இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப்ஐஆர் லீக்கானது தொடர்பாக சர்ச்சை வெடித்தது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் விவரங்களும் அந்த எஃப்ஐஆரில் இடம்பெற்றிருந்த நிலையில் அது எப்படி வெளியானது என்ற கண்டனங்கள் எழுந்தன. இந்த விவகாரம் தொடர்பாக எஃப்ஐஆரை டவுன்லோட் செய்த பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு விசாரணை குழு சம்மன் அனுப்பியது. விசாரணையின் போது பத்திரிகையாளர்களின் போனை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனை கண்டித்து Chennai Press Club சார்பில் சேப்பாக்கத்தில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மிரட்டாதே, மிரட்டாதே, பத்திரிகையாளர்களை மிரட்டாதே. காவல்துறையால் மட்டும்தான் அதை தரவேற்றம் செய்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வேற யாரும் செஞ்சிருக்க முடியும்? நீங்கள் இந்த எஃப்ஐஆர் எதற்காக தரவிறக்கம் செஞ்சீங்க? யாருக்கு வித்தீங்க? எவ்வளவு காசு கொடுத்து வித்தீங்க? அதுவும் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன் சட்டத்திற்கு புறம்பாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. பத்திரிகையாளர்கள் குற்றவாளிகளா?
ஒரு விஷயம் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எஸ்ஐடிக்கு எச்சரிக்கை.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வெளியானது, பொதுவெளிக்கு போய் சேர்ந்தது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில அது தொடர்பாக விசாரணை நடத்துகிறோம் என்ற பெயர்ல சிறப்பு விசாரணை குழுவினர் பத்திரிகையாளர்களுக்கு தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுத்து வருகிறார்கள். அப்படிதான் நம்ம சொல்லணும். எந்த சட்ட விதிமுறைகளையும் கடைபிடிக்காமல் பத்திரிகையாளர்கள் விசாரணை என்ற பெயரில் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அந்த சம்மனும் கூட சட்ட விதிமுறைகளுக்கு மீறாக வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பப்பட்டு வந்தது. அந்த வாட்ஸ்அப் சம்மனும் கூட யார் அனுப்புகின்றார் என்பது கூட தெரியாமல் ஒரு காமனான ஒரு பொது ஒரு இலக்கத்திலிருந்து அந்த சம்மன் வந்திருக்கு. இருந்த போதும் இந்த வழக்கினுடைய முக்கியத்துவத்தை கருதி பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில பத்திரிகையாளர்கள் சட்டத்திற்கு புறம்பாக சம்மன் வந்திருந்தாலும் கூட நாம் சட்டத்தை மதித்து அந்த மாணவியை மனதில் கொண்டு விசாரணைக்கு ஆஜராகணுன்ற நல்ல எண்ணத்துல போய் ஆஜரானாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதிலளித்தாங்க. ஆனா அப்படி சம்மனுக்கு ஆஜரான பத்திரிகையாளர்களிடம் அந்த எஸ்ஐடி சிறப்பு விசாரணை குழு எழுப்பிய கேள்விகள் அப்படின்றது காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கான கேள்விகள். உங்களுக்கு எத்தனை மனைவிகள்? உங்கள் மனைவியினுடைய சொத்து விவரம் என்ன? நீங்கள் இந்த எஃப்ஐஆரை எதற்காக தரவிறக்கம் செஞ்சீங்க? யாருக்கு வித்தீங்க? எவ்வளவு காசு கொடுத்து வித்தீங்க? இந்த மாதிரியான கேள்விகள் பத்திரிகையாளர்களிடம் எஸ்ஐடியின் சார்பாக கேள்விகளாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பத்திரிகையாளர்கள் குற்றவாளிகளா?
இருக்காங்க, அதை பத்தி தான் அதிகமா பேசப்படணும். ஆனா அதை தாண்டி வந்து இங்க பத்திரிகையாளரோட செல்போனை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு விஷயத்த கவனத்தை திருப்புற மாதிரியான ஒரு விஷயம் மாதிரி தான் எனக்கு தெரியுது. எல்லாருக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் அதுதான் ஃபீல் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது.
வாட்ஸ்அப் மூலமாக ஒரு சம்மனை அனுப்பி வாங்க நீங்க உங்கள்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எதற்காக பத்திரிகையாளர்கள் அழைக்கப்பட்டார்கள்? எந்த ஒரு சந்தர்ப்பத்துல பத்திரிகையாளர்கள் எந்த ஒரு நிலையில போய் ஆஜரானார்கள்? எந்த ஒரு நல்லெண்ணத்துல போய் ஆஜரானார்கள்? அந்த நல்லெண்ணத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு பத்திரிகையாளர்களே குற்றவாளிகளாக மாற்றக்கூடிய வகையில எஸ்ஐடி அவ்வாறாக நடந்து கொண்டது அப்படின்றது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இந்த நடவடிக்கையினுடைய தொடர்ச்சியாக என்ன பண்ணாங்க, உள்ள போகும்போது போனை வாங்கி வச்சுக்கிட்டு வெளியில வரும்போது திருப்பு போனை கொடுக்குறோம்னு சொன்ன எஸ்ஐடி வெளியில் இந்த விசாரணையை முடித்து கொண்டு வெளியே வந்த பத்திரிகையாளர்களிடம், அதுவும் இந்த மாதிரியான காது கொடுத்து கேட்க முடியாத கேள்விகளை கேட்டு அதற்கு பதிலும் அளித்துவிட்டு பத்திரிகையாளர்கள் வெளியில வந்தபோது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர்களுடைய செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அப்போதுதான் பத்திரிகையாளர்களிடம் எஸ்ஐடி சொல்லுது. அதுவும் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன் சட்டத்திற்கு புறம்பாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு பொருளை ஒரு நபரிடமிருந்து வாங்குகிறோம் என்றால் அது யாராக இருக்கட்டும், அதற்கென்று ஒரு இயற்கை நியதி இருக்கின்றது. நேச்சுரல் ஜஸ்டிஸின் அடிப்படையில் ஒரு நபரிடம் நான் இப்போ வாங்கிக்கிறேன், திரும்பி கொடுக்குறேன், ஒரு 10 ரூபா கடன் வாங்கினா கூட அதற்கு ஆதாரத்தோடு வாங்க வேண்டும். ஏன்னா திருப்பி கொடுக்கணும், அவர்கிட்ட கேட்கணும். ஆனா மொபைல் போனை எந்தவித ஆதாரமும் இல்லாமல் பறிமுதல் செய்து வைத்திருக்கிறது எஸ்ஐடி. அவருக்கு ஒரு சின்ன அக்னாலேஜ்மெண்ட் கூட அந்த பத்திரிகையாளரிடம் கொடுக்கவில்லை. நாளைக்கு சட்டப்பூர்வமாக அந்த செல்போனை மீட்க வேண்டும் என்று அந்த பத்திரிகையாளர் நினைத்தாலும் கூட அதற்கான வாய்ப்பே இல்லாத அளவுக்கு அவருக்கு ஒரு சின்ன அக்னாலேஜ்மெண்ட். சாதாரண மக்களை யோசிச்சு பாருங்க, பத்திரிகையாளர்களுடைய நிலையே எப்படி இருக்குது அப்படின்னா எஸ்ஐடி எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஏதோ வானளாவிய அதிகாரம் இருப்பது போல யோசிச்சு கொண்டு யாருடைய பொருளையும் எந்தவித அக்னாலேஜ்மெண்ட்டும் இல்லாமல் உத்தரவாதமும் இல்லாமல் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. இது தொடர்பாக காவல்துறை தலைவரை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக நாங்கள் நேரில் அணுகினோம். அவரை பொறுத்தவரை இது நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட விசாரணை குழு, என்னால் பெரிய அளவிற்கு எதுவும் செய்ய முடியாது, நடைமுறை ரீதியாக ஏதேனும் சிக்கல் இருந்தால் நீங்கள் அவர்களை அணுகலாம், எஸ்ஐடியை நேரடியாக அணுகலாம் அப்படின்னு அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் நேரடியாக எஸ்ஐடியை போய் சந்திச்சோம். சிறப்பு விசாரணை குழுவை சேர்ந்த அதிகாரிகளிடம் பேசினோம். அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம் கொஞ்சமும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இல்லை. ஏன் செல்போன் அப்படி வாங்குனீங்கன்னா சட்டத்தின் அடிப்படையில வாங்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாங்க. அதாவது ஒரு அக்னாலேஜ்மெண்ட் கூட கொடுக்காம எங்க செல்போனை எங்களிடம் முன்கூட்டியே தெரிவிக்காம அந்த செல்போனை வாங்குவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான கேள்விகளை ஏன் எழுப்புனீங்க அப்படின்னு கேட்டா அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எழுப்பவே இல்லை அப்படின்னு நம்ம கிட்டே சொல்றாங்க. ஏதோ நாம அவங்க கிட்ட பொய் சொல்றது மாதிரி அப்படிப்பட்ட கேள்வியை நாங்க எழுப்பவே இல்லைன்றாங்க. அப்புறம் இருந்த போதும் நாங்க இங்கதான் இருக்கோம், எதனால வந்து எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி அடுத்த தினமே அந்த தினத்தினுடைய பிற்பகலே வந்து திருப்பி விசாரணைக்கு சென்ற பத்திரிகையாளர்களிடம் அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் செல்போனை கேட்டிருக்காங்க. சோ அவர்களை பொறுத்தவரை இந்த வழக்கினுடைய மெயின் விசாரணை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நோக்கி இது நகர்குதா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா தேவையற்ற வகையில் பத்திரிகையாளர்கள் இந்த வழக்கில் துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். அந்த எஃப்ஐஆர் லீக்கான விவகாரம் தொடர்பாக அவங்கள பொறுத்த வரைக்கும் இது லீக்குன்றாங்க. இது லீக்கே கிடையாது. ஏன்னா எஃப்ஐஆர் அந்த சிசிடிஎன்எஸ் போர்ட்டல்ல யார் தரவேற்றம் செய்தது? காவல்துறையால் மட்டும்தான் அதை தரவேற்றம் செய்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வேற யாரும் செஞ்சிருக்க முடியும்? அப்ப பொதுவெளியில் ஒரு எஃப்ஐஆர் வந்துச்சுன்னா அதை ஆக்சஸ் பண்ணுவது அதை வந்து தவறு கிடையாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றமே தெளிவாக சொல்லி இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்க எங்க வந்து குற்ற செயல் நடந்தது, இதுல எங்க குற்றம் இருக்குது, இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். பட் இந்த குற்றமே நடைபெறாத பட்சத்துல, பத்திரிகையாளர்களுக்கு அதுல ஒரு துளி அளவுக்கும் கூட தொடர்பு இல்லாத பட்சத்துல இந்த எஃப்ஐஆரை யார் தரவேற்றம் செய்தார்களோ அவர்களை நோக்கி விசாரணை இன்று நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு, தரவேற்றம் செய்தவர்களை விட்டுவிட்டு அதை போய் பார்த்தவர்கள், அதை படித்தவர்கள், எஃப்ஐஆரை படித்த பத்திரிகையாளர்கள் வந்து எதுக்கு போய் படிச்சோம்? செய்தி கொடுப்பதற்காக. நீதிமன்றம் தன்னுடைய விசாரணையின் போது குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புறேன். பத்திரிகையாளர்கள் இல்லை என்றால் இந்த மாணவிக்கு நேர்ந்த இந்த கொடுமை அப்படின்றது பொதுவெளிக்கே வந்திருக்காது அப்படின்றதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. அதை இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புறேன். அதே காரணத்திற்காக தான் பத்திரிகையாளர்கள் அந்த எஃப்ஐஆரை போய் பார்த்தாங்க. செய்தி என்ற ஒரு நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இந்த எஃப்ஐஆர் கிடையாது. இன்னும் இதற்கு முன்னர் பல நூறு எஃப்ஐஆர்களை செய்தியாளர்கள் தினம்தோறும் போய் பார்க்கிறார்கள். செய்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான். அதை தாண்டி வேற எந்த நோக்கமும் கிடையாது. சட்ட ரீதியாகவும் மற்ற அனைத்து வகையிலும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைப்பதை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் உறுதி செய்யும். அவர்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம், எடுப்போம் என்று சொல்கிறேன். பத்திரிகையாளர்களின் எச்சரிக்கை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.